ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாசி மாதம் செடி வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து குத்தாவரைங்க. குத்தாவரையில் இப்போ நாலு செடி போட்டிருக்குறேங்க. நாலு செடியும் பார்த்தீங்கன்னா இடுந்தாத்தியமாக போட்டிருக்கேங்க. ஒன்று பூ வச்சிருச்சு, இன்னொன்று வந்து பூ வைக்க போகுது, இன்னொன்று வந்து செ இப்போ ஒரு கொஞ்சம் சின்ன செடிங்க. அந்த மாதிரி இடுந்தாத்தியமாக நாலு வே பேக்கில் நட்டுருக்குறேங்க. எதுக்கு அப்படி நட்டுருக்குறேன்னா, ஒரே முட்டை காய் வந்துட்டா ஒரே முட்டை அறுவடை ஆகிடுதுங்க. அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு காய் வரட்டுன்ற மாதிரி நான் நட்டு வச்சுருக்குறேங்க. தக்காளி பாருங்கள், நல்லா எவ்வளோ காய் பிடிச்சிருக்குதுன்ட்டு. இந்த செடிங்க பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற பேக்குங்க இதுதாங்க. நீங்கள் க கொடி காய்கறிகள் எல்லாம் அறுவடை பார்க்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து வச்சிருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்லோடு பண்ணுறேங்க. இது வந்து இப்போ இருக்கிற மாடித்தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு காட்டுறேங்க நான். இந்த செடிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூணாவது தலைமுறை அறுவடை கொடுக்குதுங்க. அதுதாங்க உங்களுக்கு காட்டுறேன் நான் இப்போ. தக்காளியும் சரி, கத்திரிக்காயும் சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி காட்டுறதுக்கு காரணமே என்னென்னா, இந்த வெரைட்டியுமே இப்போ எல்லாம் காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் இன்னும் அந்த போன ரெண்டாவது பேட்சுதே இன்னும் இந்த அறுவடை போட்டே முடியலைங்க. இன்னுமே வீடியோ இங்கே இருக்குதுங்க. அந்த மாதிரி மூணாவது பேட்ச் அறுவடையுமே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால தான் சரி இது உங்கள்கிட்ட இப்போ செடி வளர்ச்சி இப்போ காட்டலாம் அப்படின்ட்டு தாங்க இன்றைக்கி காட்டுறேன். பாருங்கள், கொடி கொடி ஹைட்டுக்கு தக்காளி செடி வளர்ந்துருக்குது பாருங்கள். கொடி எந்த அளவுக்கு நான் கட்டியிருக்கிறேனோ அந்த அளவுக்கு தக்காளி வளர்ந்துருக்குது பாருங்கள். அவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு சைஸ் பேக் தாங்க. காய் நல்லா அறுவடை எடுத்துகிட்டே இருக்கிறேங்க. சரி இன்றைக்கி உங்களுக்கு இந்த செடியை காட்டலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி காட்டுறேங்க. ஏன்னா இப்போ எப்படி இருக்குது மாடி தோட்டம் அப்படின்னு நீங்கள் இப்போ உங்களுக்கு நான் காட்டணுன்னு ஆசைப்பட்டேங்க. ஏன்னா அந்த மாசி மாதம் ஒரு அப்டேட் கொடுக்கலான்ட்டு கொடுக்குறேங்க உங்களுக்கு. இது வந்து இளங்கத்திரிக்காய் செடிங்க. இதெல்லாம் வந்து அடுத்த நாலாவது தலைமுறைன்னு சொல்லலாங்க இதெல்லாம். ஏன்னா இப்போ ஒரு மூணு ரகம் வந்து நாலாவது தலைமுறைக்கு வ வைக்கிற அளவுக்கு சின்ன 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 செடியாக வச்சுருக்குறேங்க. இப்போ ஒரு மூணு செடி பார்த்திங்கன்னா காய் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்குதுங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாம் தொடர்ந்து ஒரே முட்டை காய் கொடுக்குற மாதிரி வச்சிருக்கக்கூடாதுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் கவனிக்க வேண்டியது இன்னொரு விஷயம் என்னென்னா, செடியை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு பத்து பத்து நாளைக்கு கேப் விட்டு கேப் விட்டு ஒவ்வொரு செடியாக நட்டு வைக்கணுங்க. ஏன்னா அப்படி நடும் போது நம்மளுக்கு தொடர்ந்து காய் கிடச்சிட்டே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ காய் கொத்தாக பிடிச்சிருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரே முட்டை காய் வந்துடக்கூடாதுங்க. அதனால் ஒரு பத்து பத்து நாள் ஒவ்வொரு செடிக்கும் நம்ம கேப் விட்டு நடும்போது நம்மளுக்கு காய் வந்து தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தாங்க நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஐடியா பண்ணி விதைங்களை நடுறது, செடிங்களை நடுறது அந்த மாதிரி நான் பண்ணிட்டு வரேங்க.
இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. செடி பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக காய் வச்சுருக்குது பாருங்கள். பாருங்கள், அதே கத்திரிக்காய் ரகம்தாங்க, வேறு எதுவும் நான் மாற்றி நடலைங்க. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு செடியை மட்டும்தாங்க நட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டு செடி நடலைங்க. பாருங்கள், இலைக்கடல பளிச்சுன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பூச்சி இல்லாத இருக்குது பாருங்கள். வெயிலுக்கு தோலாத வச்சுருக்கிறோம் பாருங்கள், செடியை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த வெயில்லையும் நம்ம இந்த அளவுக்கு நம்மளால் செடி வளர்த்த முடியுங்க அப்படின்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த செடி நான் காட்டுறேங்க. ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுன்றது உங்களுக்கும் நல்லா தெரியுங்க. பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குதுன்னு. ஒரு செடியில் எப்படியும் ஒரு குறைஞ்ச பட்சம் ஒரு பதினஞ்சு காய்க்கு இருபது காய்க்கு நிற்கிதுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு எல்லா அவ்வளோ காய் பிடிச்சிருக்குது பாருங்கள். மாசி வெ மாசி மாதம் வெயிலில் இந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குது பாருங்கள் செடியில். தக்காளியாக இருக்கட்டும், கத்திரிக்காவாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலுக்கு தாங்கக்கூடிய காய்ங்க செடிங்க. அதனால தான் அந்த வெயிலுக்கு உகந்த காய்ங்களாம் நம்ம நட்டுக்கணுங்க. அந்த வெயிலை தாங்கி இந்த செடிங்களாம் நல்லா வளருங்க. அதனால தான் உங்களுக்கு என் செடியை காட்டுறேங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய காய். ஒரு காயில் கூட ஒரு புழுகு இல்லைங்க, ஒரு பூச்சி அடிக்கலைங்க. அந்த அளவுக்கு சு சுத்தமாக இருக்குதுங்க செடி. இப்போ இப்போ வரைக்கும் எந்த ஒரு நோவும் தாக்கலைங்க. பாருங்கள், லைனாக ஒரு எட்டு பேக்குங்க கத்திரி செடி மட்டுமே நட்டிருக்கேன். மூணு செடி மட்டும்தாங்க இப்போ காய் கொடுக்குது. மீதி
அஞ்சு செடியுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள்.
அதெல்லாம் இன்னும் இப்போ தான் பூ பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இன்னும் வந்து காய் கொடுக்க ஆரம்பிக்கலைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது செடி அப்படின்னு உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, வாட்டர் can கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. உங்களுக்கு அந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணிக்கிறேன் சிஸ்டர். நீங்கள் அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் விளக்கம் கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க எனக்கு எப்படி இருந்துச்சுன்ட்டு. தக்காளி பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கு பாருங்கள். இந்த வெயில்லையும் பரவாயில்லைங்க, நம்மளுக்கு வந்து பூ உதிர்வு பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அந்த லிக்விட் தண்ணி நம்ம ஊற்றுறதுனால பூ உதிர்வு நம்மளுக்கு வந்து இன்னும் வரலைங்க. ஓரளவுக்கு காய் வைக்கிது. இந்த பேக் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீல பேக்குங்க, இருபத்தஞ்சிக்கு ஒம்பது இன்ச்சுன்ற மாதிரி பெரிய பேக்குங்க இது. சரி, இது சும்மா தான் இருந்ததுனால இந்த முறை என்ன பண்ணிட்டேன், தக்காளி செடி இதிலே வச்சு விட்டேங்க. கொடி காய்கறி தான் நான் இதில் போடுவேங்க. இந்த முறை வந்து இதை தக்காளி செடியை போட்டு விட்டேங்க. தக்காளி பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது பாருங்கள். இன்னும் பறிக்கலைங்க. சரி, உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க அறுவடை பண்ணணும். ஏன்னா இப்போ நான் அறுவடை பண்ணுறதுக்கு பையன் ஸ்கூல் போயிட்டுக்கிறாங்க, அதனால் வந்தால் தாங்க அறுவடை பண்ணணும். இது நானே எடுத்ததுங்க வீடியோ, உங்களுக்கு காட்டணுன்னே இன்றைக்கி எடுத்தேங்க வீடியோ.
ஏன்னா எனக்கே ஒரு ஆசையாக இருந்ததுங்க, இந்த காய்களோட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள்லாம் நம்மளுடைய தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்கு வேண்டி உங்களுக்கு இந்த அப்டேட் கொடுக்குறேங்க. ஏன்னா டெய்லி நீங்கள் அறுவடை வீடியோ பார்க்குறீங்க, ஒரு நாளைக்கு செடி எப்படி இருக்குதுன்றதையும் பாருங்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், இந்த முறை முருங்கை செடியை வந்து நான் வந்து என்ன பண்ணேன், பக்கெட்லேருந்து எடுத்துட்டு கேரி பேக்குக்கு மாற்றிட்டேன் பாருங்கள். இப்போ அதுவுமே பாருங்கள் நல்லா தழைஞ்சி வருது பாருங்கள். முருங்கை செடிக்கு வந்து வாட்டர் கேனில் தண்ணி கொடுக்கலாமான்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க சிஸ்டர். உங்களுக்கு தான் அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். முருங்கை செடிக்கு வாட்டர் can கொடுக்க வேண்டாங்க. எதுக்கு நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முருங்கை செடிக்கு தண்ணி அவ்வளோவா நம்ம வந்து கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை விட்டால் போதுங்க. அதுவுமே ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் விட்டிங்கன்னா கூட அது தாங்குங்க. முருங்கை செடி பொறுத்த வரைக்கும் ஈரம் இருக்கக்கூடாதுங்க, அது அழுகிடுங்க வேர். அதனால் முருங்கை செடிக்கு கேன் கொடுக்க வேண்டாங்க. பாருங்கள், புது பீக்கங்காய் செடி அஞ்சு பேக் போட்டிருக்குறேங்க. அஞ்சு பேக்கில் பாருங்கள் ரெண்டு காய் இப்போ வச்சுருக்குது பாருங்கள். பிஞ்சு போட்டுருச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் கொடி. இந்த முறை பீக்கங்காய் கொடி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேக் போட்டு விட்டுக்கிறேங்க. அது பார்த்திங்கன்னா பேக் சைஸ் பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு சைஸுங்க. அஞ்சு பேக்குமே அதே சைஸ் தாங்க. ஒரு பேகுக்கு ஒரு கொடி மட்டும்தாங்க இந்த முறை போட்டிருக்கேன். பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, எல்லாமே கொடி ஏறுதுங்க. பந்தில் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பூ பிஞ்சு எல்லாத்துலேயுமே வச்சிருச்சுங்க. சரி, அதை அதை அறுவடை பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு தடவை காட்டணுன்னு தாங்க காட்டுறேன். இந்த இப்போ செடி பார்த்திங்கன்னா இது தாங்க ரெட்டு ரெட்டு பீன்ஸ். நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து விதையிட்டு வந்து நட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதாங்க. பாருங்கள், பொடலங்காய் விதையும் பாருங்கள் ஒன்று முளைச்சிருச்சு. கொத்தவரங்காய் விதை, கொத்தவரங்காய் செடி. இது முருங்கையும் இன்னொரு பீஸும் கட் பண்ணி இன்னொரு பேக்கில் வச்சேங்க, அதுவுமே வந்துடுச்சு. இதுவும் கொத்தவரங்காங்க. இது பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் நாற்று விட்ருக்குறேங்க, அடுத்த பேட்ச் நட்டு விடலாம் அப்படின்ட்டு. சொரக்காங்க இது நீட்டு சொரக்காய், குண்டு சொரக்காய் ரெண்டுமே நட்டுருக்குறேங்க. இதுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நட்டு ஒரு பதினஞ்சு நாள் தாங்க ஆகுது. சின்ன செடி தாங்க இதெல்லாம். இது இது பார்த்திங்கன்னா பாலக்கீரைங்க. பாலக்கீரையும் ஒரு பேக் போட்டிருந்தேங்க. நீங்களும் விதை நடுறதை பார்த்துருப்பீங்க. வேணால் நான் அந்த வீடியோவை இந்த வீடியோ லிங்க்கு கொடுக்குறேங்க. ஏன்னா அது விதை போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, செடி பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத நீங்களே ஒரு கணக்கு போட்டுக்கலாங்க. கொத்தவரங்காவும் ஒவ்வொரு பேக்கு ரெண்டு ரெண்டு போட்டிருக்குறேங்க. ரெட் பீன்ஸு அஞ்சு பேக்கு போட்டிருக்குறேங்க.
உங்களுக்கு வந்து வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது பேக்கே போட்டிருக்குறேங்க. இது வந்து ரெட்டு கலரில் கீரைங்க, தண்டுக்கீரை. இதுவும் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி தாங்க. வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது பேக்கு நட்டுருக்குறேங்க அந்த முறை. எதுக்கு அத்தனி பேக்குன்னா, இது வந்து சின்ன ரகம் வெரைட்டிங்க இந்த வெண்டைக்காய். அதனால வந்து இது நல்லா காயும் நல்லா நிறைய கொடுக்குதுங்க. உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. அந்த விதை தாங்க இது எடுத்து போட்டு நான் நட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் இது இந்த முறை எப்படி விதை எப்படி செடியில் காய் வைக்கிதுன்னு பார்த்துட்டு இதில் வந்து விதை பிடிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால தான் என் ஒம்பது பேக் போட்டு வச்சுருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ் இருக்குது, ராஜ்மா போட்டிருக்கேன். ராஜ்மாவும் இதில் இருக்குது. கொடி அதுவும் கொடி வருது தாங்க. அப்படி கொத்தவரங்காய் செடியும் ஒரு பத்து பேக் போட்டுக்கிறேங்க. அந்த லாங் பீன்ஸு, இந்த ராஜ்மா, வெள்ளைப்பாவகள் வெள்ளைப்பாகல் ரெண்டு பேக் இருக்குதுங்க. காய் பாருங்கள் வச்சிருச்சு. அந்த மாதிரி எல்லாமே வந்து இப்போ ஓரளவுக்கு ஒரு ஆறு பேக்கு ஏழு பேக்கெல்லாம் நட்டு வச்சுருக்குறேங்க. அடுத்த பேட்ச் நம்மளுக்கு இந்த செடிங்க தான் காய் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு இது வந்து இப்போ வளர்ந்துட்டு வருதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராஜ்மாங்க. ராஜ்மா எப்படி காய் வைக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு செடி நட்டு வச்சுருக்குறேங்க. தக்காளியும் பாருங்கள், இளநாற்று நட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குத்து மிளகா பாருங்கள், நட்டது பாருங்கள். குத்து அவரையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன செடி வரைக்கும் நட்டு வச்சுருக்குறேங்க. ஏன்னா அது முடிஞ்சிட்டா நம்மளுக்கு அடுத்தடுத்து காயை பாருங்கள். இதெல்லாம் சின்ன செடிங்க. அந்த மாதிரி அடுத்தடுத்து நம்மளுக்கு காய் வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க அடுத்தது வந்து இந்த இலந்தக்காய் செடியில் உங்களுக்கு நான் கேன் வச்சுருக்கிறத காட்டுறேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, கேன் எப்படி வச்சுருக்கீங்க, அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொ காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க கமெண்ட்டு. அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. பாருங்கள், இவ்வளோ மண் வந்து காஞ்ச மாதிரி இருக்குது, மண் வந்து பளபளன்னு இருக்குது பாருங்கள். கட்டியாக இருக்கக்கூடாதுங்க மண். இப்போ நம்ம இப்போ எடுத்தோம்னா பூவாட்டம் இருக்கணுங்க அந்த மண். அந்த அளவுக்கு அப்படி இருந்தால் தான் செடி நல்லா வளருங்க. நான் எதுக்கு இந்த கம்மு போட்டு வச்சு ஒட்டி வச்சுருக்கிறேன்னா, அது கொஞ்சம் ஹோல்ஸு பெருசாக போட்டுங்க. அதனால் அது கொஞ்சம் அடைச்சிட்டு ஊக்கில் வச்சு ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டேங்க. அதுக்கப்புறம் அதுதான் உங்களுக்கு வந்து அதை அடைச்சது தான் உங்களுக்கு அந்த கம்மு உங்களுக்கு தெரியுதுங்க. ஏன்னா இதுக்கு ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊசியில் தாங்க போடணும். போட்டோம்னா தான் அது வந்து உங்களுக்கு ட்ராப் ட்ராப்பாக ட்ராப் ட்ராப்பாக உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு கரெக்டாக இருக்குதுங்க. நான் கொஞ்சம் ஹோல்ஸு பெருசாக போட்டுங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணேன், சரி ஊசிலே போட்டு விட்டுலான்ட்டு இப்போ ஊக்கில் போட்டு விட்டேங்க. இதில் நான் விட்டு வச்சுட்டுனாங்க ஃபுல் டேனாலும் ஒரு நாள் நம்ம வெளியே போனாலுமே ஒரு நாள் தாங்குங்க இது. அந்த அளவுக்கு இது பெரிய செடியாக இருக்கிறதுக்கெலாம் நம்ம கேன் கொடுத்து தாங்க ஆகணும். ஏன்னா இதுங்களுக்கு தண்ணி வந்து பத்துறதில்லைங்க. அதனால இப்போ நான் என்ன பண்ணேன், இந்த கேனுக்கு இதுக்கு இந்த செடிக்கு வந்து கேன் கொடுத்துருக்குறேங்க. இது பெரிய இலந்தைங்க, அதாவது க்ரீன் கலர் ஆப்பிள் மாதிரி வைக்குங்க காய், நல்ல டேஸ்ட்டுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு சனிக்கிழமை வருங்க, பார்த்து அதுக்கு சப்போர்ட் கொடுங்க. பாய்.